ஒரு நண்பன் கிட்ட இப்படிதான் பேசுவியா?
சரி வந்துட்டேன், என்ன விஷயம் சீக்கிரம் சொல்லு.
உன் பொண்ணு நிலா இருக்காளே.
ஆமா நீலாதான், அதுல ஏதாவது வேருக்கு பூச்சிக்குதா?
இல்லப்பா, அவளை பார்த்தேன்.
கருப்பா இருப்பா, நீ ஒன்று கவலைப்படாத. அவளை பெத்த எனக்கே கவலை இல்லை, நீ ஏன் கவலைப்படுற?
அட, நான் சொல்ல வந்த விஷயத்த சொல்ல விடேன்பா. குறுக்க குறுக்க இப்படி பேசினா அப்புறம் நான் சொல்ல வந்த விஷயத்த மறந்துடுவேன்பா.
அதான்டா எனக்கு வேணாம். நீ மறந்து எந்த வேட்டை விட்டு எப்போ காலி பண்ணணும்னு எனக்கு தெரியணும். அதனால தான் இப்படி பேசிட்டே இருக்கிறேன்.
சரிப்பா, விஷயத்துக்கு வரேன்.
வா.
உன் பொண்ணு வர வழியில அழகா பாட்டு பாடிட்டு இருந்தாப்பா.
அப்படியா? ஏதாவது வாங்கி கொடுத்தியா குழந்தைங்க?
இப்படியே பேசிட்டு இருந்தேனா அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்.
சரி சொல்றேன், ஆனா உனா கோவப்படுவான்.
உன் பொண்ணு அழகா பாட்டு பாடினாப்பா. அந்த பாட்டை கேட்ட உடனே என்னையே நான் மறந்துட்டேனா பாரேன்.
அப்புறம்
அந்த பொண்ணை நீ பள்ளிக்கூடம் அனுப்புறது இல்லைன்னு கேள்விப்பட்டேன். என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாமா?
இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில பையனை படிக்க வைக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. இதில் அவளை எதுக்குடா நான் படிக்க வைக்கணும்? பொட்டை புள்ள படிக்க வச்சு என்ன பிரயோஜனம்? நாளைக்கு கல்யாணம் ஆன உடனே நம்மளையெல்லாம் பங்குதுவா. என்னைக்கோ ஒரு நாள் அப்பனை பார்க்க வரேன், ஆத்தாவை பார்க்க வரேன்னு வந்தாலும் தண்ட செலவு தான்.
என்னப்பா பேசுற? தெரியுதான் பேசுறியா இல்ல தெரியாம பேசுறியா? ஏன் நம்ம இந்திய நாட்டுல எத்தனையோ பெண்கள் நிறைய கல்வி பயின்று பெரிய பெரிய சாதனைகளை படைக்கிறத நாம் தினம் தினம் செய்தித்தாள்லையும் தொலைக்காட்சியிலையும் நாம பாக்குறது இல்லையா? ஏன் நாளைக்கு நம்ம நிலா கூட பெரிய டாக்டர் ஆகணும், இந்த கிராமத்துக்கு சேவை செய்யணும்னு ஆசைப்படுறா. ஏன் அவளை படிக்க வைக்கிறதுல உனக்கு என்னப்பா பிரச்சனை?
அட போடா, அதாவது பையனுங்களை படிக்க வச்சாதான் நமக்கு வருமானம், பிள்ளைங்களை படிக்க வச்சா செலவு தான்டா. அதனால தான் இப்போவே சேர்த்து வைக்க ஆரம்பிச்சுட்டேன். பையன் படித்து பெரிய ஆளாகி என்னை காப்பாற்றிடுவான்.
என்னப்பா சொல்ற? பெண் குழந்தைங்க படிச்சா நம்ம நாட்டுக்கே நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும்னு சொல்லி பாடுபட்டு இருக்கிற வேலையில நீ இந்த மாதிரி சொல்லுறது அவநம்பிக்கையா இல்லை இருக்கு.
ஒரு ஆண் மகன் கல்வி கற்றா அந்த கல்வி அவனுக்கு மட்டும்தான் பயன்படும். ஆனா ஒரு பெண் குழந்தை கல்வி கற்றா அந்த வீட்டுக்கும் அந்த நாட்டுக்கும் பயன்படும்னு உனக்கு தெரியாம போச்சா? இத வலியுறுத்தி தான் பாரதியார், பாரதிதாசன், கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை போன்றோர் பாட்டெல்லாம் பாடியிருக்காங்க. இதுக்கப்புறமும் நீ திருந்தாம இருந்தனா எப்படிப்பா? ரொம்ப வேதனையா இருக்குப்பா.
என்ன பாட்டு பாடினாங்க? கொஞ்சம் பாடித்தான் சாமியை பார்க்கலாம்.
தலைவாரி பூச்சூடி உன்னை பாடசாலைக்கு போய் என்று சொன்னால் உன் அன்னை, தலைவாரி பூச்சூடி உன்னை சிலை போலே ஏன் அங்கு நின்றாய், நீ சிந்தாத கண்ணீரை ஏன் சிந்துகின்றாய், விலை போட்டு வாங்கவா முடியும் கல்வி வேலைதோறும் கற்று வருவதால் படியும், மலைவாழை அல்லவோ கல்வி நீ வாயார உண்ணுவாய் போ என் புதல்வி.
அடடடடடா, என்ன அழகா பாடுறப்பா.
நான் பாடுறது இருக்கட்டும்பா, நான் பாடுறத கவனிச்சியா இல்லையா?
என்னமோ தெரியலப்பா, என் மனசுக்கு ஒன்று தோணுது, நான் இப்போ சொல்றேன்.
என்னப்பா சொல்லு.
பெண் கல்வி முக்கியம் என்று இந்த பாடல் வலியுறுத்துதுப்பா.
இப்பவாவது புரிஞ்சுதே, ரொம்ப சந்தோஷம். இந்த பாடலை பாவேந்தர் பாரதிதாசன் உனக்காகவே எழுதுனது போல எனக்கு தோணுது.
இந்த பாடலை எழுதினது பாவேந்தர் பாரதிதாசனா?
ஆமாம்பா, இவர் இந்த மாதிரி பெண் குழந்தைங்க கல்விக்காகவே நிறைய பாடல்களை பாடியிருக்காரு.
இவர் எந்த ஊருக்காரரு?
இவர் புதுச்சேரி மாநிலத்துல பிறந்தவர்.
புதுச்சேரினா பாண்டிச்சேரி சொல்லுமே, அதுவா?
ஆமாம்பா, இன்னைக்கு பெயர் மாற்றம் பெற்று புதுச்சேரின்னு அழைக்கப்படுது.
அப்படியா? சரி, இவருடைய இயற்பெயர் கனக சுப்புரத்தினம் தானே?
ஆமாம்பா, இவர் இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். இவருடைய அப்பா பெயர் கனக சபை, அம்மா பெயர் லக்குமி அம்மையார்.
இவருக்கு வேற ஏதாவது சிறப்பு பெயர் இருக்குதா? கேள்விப்பட்ட மாதிரியே இருக்குது, அதான் கேட்டேன்.
இவருக்கு பாவேந்தர், புரட்சி கவிஞர் அப்படிங்கிற பெயர்லாம் கூட இருக்கு.
அப்படியா? அதான் நான் படித்த காலத்துல 5ஆம் கிளாஸ்ல வாத்தியார் சொல்லி கொடுத்தாரு, அதான் ஞாபகமா கேட்டேன்.
இவ்வளோ அறிவா பேசுற நீ உன் பெண் குழந்தைக்கு ஏன்பா கல்வி தர மறுத்துட்ட?
அது ஏன்பா கேட்குற? நான் மட்டும் தான் வருமானம். என் பொண்டாட்டி அந்த காசு போடு இந்த காசு போடு பிடிக்கிறா. சரி பையன் பணத்தை படிட்டுன்னு விட்டேன்.
என்னப்பா சொல்ற, கல்விக்கு செலவாகுதா?
ஆமா, பின்ன சும்மாவா சொல்லி கொடுப்பாங்க? நோட்டு வாங்கி கொடுக்கணும், புக் வாங்கி கொடுக்கணும், செருப்பு வாங்கி கொடுக்கணும், லொட்டு லொசுக்கு எல்லாம் வாங்கி கொடுக்கணும். பின்ன செலவாங்க போய் என்ன பார்ப்பாங்க?
என்னப்பா சொல்ற?
இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்க பள்ளிக்கூடத்துல துணி, புத்தகங்கள், நோட்டு, பை, காலணிகள், பென்சில்கள் இந்த மாதிரி 14 வகையான பொருட்கள் விலையில்லாம இலவசமா தராங்க.
அப்படியா? இது எனக்கு தெரியாம போச்சே.
அது மட்டும் இல்ல, பெண் பிள்ளைகள் படிக்கிறதுக்காகவே வருடந்தோறும் ஊக்கத்தொகை கொடுக்கறாங்க.
அப்படியா? அடடடடா, இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் கூட படிச்சுட்டு இருந்திருப்பேன்.
முதியோருக்கெல்லாம் உதவி தொகை தரது இல்லப்பா.
யாரை பார்த்துடா முதியோர்னு சொன்னேன்? என்னை யாரும் முதியோர்னு சொல்லக்கூடாதான். இப்படி அழகா தாடி மிஷிலாம் ட்ரிம் பண்ணி வச்சிருக்கிறேன். அதை விட்டு போட்டு நீ என்னை முதியோர்னு சொல்ற. இதே நீ உன் பொண்டாட்டிக்கார சொல்லியிருக்கணும். அவங்கள தான் உன்னை அவங்களே மொத்து மொத்துன்னு மொத்திட்டு இருப்ப.
சரி சரி, அதை விடு. இப்பவே நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிற ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி வடசிறுவலூர் உயர்நிலை பள்ளி பெண்ணகர்ல இருக்கிற அனைத்து குழந்தைகளும் நல்லா படிக்கிறாங்க. அந்த குழந்தைங்க பாடின பாட்டை கேட்டுதான் நான் உங்ககிட்ட பாடி காமிச்சேன்.
அப்படியா? அங்கதான் இது மாதிரி பாட்டெல்லாம் பாடிட்டு இருக்கிறாங்களா?
அங்க மட்டும் இல்ல, தமிழகத்தில் இருக்கிற அனைத்து பள்ளிக்கூடத்திலும் இந்த மாதிரி பாடிட்டு இருக்காங்க. உன் குழந்தையும் படிச்சு நல்லா பாட்டு பாடி டாக்டர் ஆகணுமா வேணாமா?
ஆமாயா, கண்டிப்பா டாக்டர் ஆகணும். சரிப்பா, இப்பவே நான் போய் அந்த ஸ்கூல்ல எச்சம் கையில காலாவது உண்டு என் பொண்ணு நிலாவை ஸ்கூல்ல சேர்த்துக்கிறேன்.
நீ ஒன்னும் கையில காலெல்லாம் விழ வேணாம். நீ போனீன்னா அவங்களே உங்க குழந்தைய அன்பா பள்ளியில சேர்த்துப்பாங்க. ரொம்ப சந்தோஷம், உண்மையாவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. நான் வந்த காரியம் நிறைவேறிச்சு. இந்த சந்தோஷமான விஷயத்த நான் இப்பவே நிலா கிட்ட சொல்லணும். நன்றி மணி, நன்றி.
நான் தான்மா உனக்கு நன்றி சொல்லணும்.
சரிப்பா, நான் நிலாவை பார்த்து இந்த சந்தோஷமான விஷயத்த சொல்ல போறேன்.
நானும் தேடிட்டு இருக்கிறேன், பார்த்தா வீட்டுக்கு வர சொல்லு.
சரிப்பா. நிலா, நிலா, வெளியில வாமா.
வேணாம் தாத்தா, நீங்க எங்க அப்பாவை கூட்டிட்டு வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறதுக்காக தான் எங்க அப்பாவை கூட்டிட்டு வந்திருக்கீங்க.
இல்லடா நிலா, உன்கிட்ட ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்ல போறேன்.
என்னது, எங்க அப்பா என்னையே போட்டு மத்தறதா?
இல்லடா சாமி, வெளியில வாடா நிலா. உனக்கு உண்மையாவே ஒரு நல்ல செய்தி சொல்ல போறேன். உங்க அப்பா கிட்ட பேசி பள்ளிக்கூடம் போறதுக்கு சம்மதம் வாங்கிட்டேன்.
வேண்டாம் தாத்தா, பொய் சொல்லாதீங்க தாத்தா. ஏற்கனவே நான் நொந்து போயிருக்கேன், மேற்கொண்டு எனக்கு வேதனையை கொடுக்காதீங்க தாத்தா.
இல்லடா நிலா, உனக்கு உண்மையாவே சந்தோஷமான செய்தி சொல்ல போறேன்.
என்னங்க தாத்தா?
உன்னைய உங்க அப்பா பள்ளிக்கூடத்துல சேர்த்துடுறேன்னு சொல்லிட்டாருமா.
உண்மையா?
ஆமாம்மா, உண்மையா தான்பா நான் சொல்றேன். நீ வீட்டுக்கு போனீன்னா இப்பவே உங்க அப்பா பள்ளிக்கூடத்துல சேர்த்துட்டு வருமா.
ரொம்ப சந்தோஷம். அப்ப நானும் நாளையிலிருந்து பள்ளிக்கூடம் போவேனா?
ஆமாடா நிலா, எனக்கு நீ ஒரே ஒரு உதவி செய்வியா?
சொல்லுங்க தாத்தா, கண்டிப்பா செய்யறேன். எனக்கு எவ்வளவு பெரிய உதவி செஞ்சிருக்கீங்க, உங்களுக்கு செய்யாமலா போயிடுவேன். சொல்லுங்க தாத்தா.
சரிடா நிலா, நீ சொன்ன மாதிரியே நீ நல்லா படிச்சு பெரிய டாக்டர் ஆகி இந்த ஊர் மக்களுக்கு இலவசமா சேவை செய்வியா?
நிச்சயமா செய்வேன் தாத்தா. கண்டிப்பா உங்க ஆசையை நிறைவேற்றுவேன் தாத்தா.
ரைட்ரா நிலா, நீ நல்லா படி. உனக்கு என்ன உதவி வேணுமோ இந்த தாத்தா கிட்ட கேளு, கட்டாயம் நான் செய்வேன்.
சரிங்க தாத்தா, ரொம்ப நன்றிங்க தாத்தா.
சரி, நீ நல்லா படிக்கணும், சரியா? பாய்.
பாய் தாத்தா. நானும் நாளையிலிருந்து பள்ளிக்கூடம் போவேனே. Jolly jolly.